நண்பர்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மத்தியான சாப்பாடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, இப்போ தான் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தோம். சின்ன பையனுக்கு பாக்ஸிங் க்ளோவ்ஸ் வாங்கணும் அப்படின்னா, அதனால் ஆர்எஸ்புரத்தில் வாங்கிட்டு இப்போ தான் கடைக்கு வந்திருக்கிறோம். பார்க்குறீங்களா நீங்கள்?
தம்பி டான்சிங் ட்ரெஸ்.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குதா? மெல்ல மெல்ல பார்த்து, எல்லாம் அத்து விழுந்துற போகுது.
வேற ஆடிது.
சரி, நீ தம்பி நண்பர்களுக்கு என்ன சொல்ல போகிறான்?
ஹாய், பாய். நல்லா இருக்குது இந்த இது. நீங்களும் வாங்கி பாருங்க, சூப்பரா இருக்குது. பாய் பாய்.
நண்பர்களே பாய். அப்புறம் வேற புது வீடியோ போடுறோம் உங்களுக்கு.